வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்தில் இருக்க தனுஷ்கோடியில் தான் நிற்கிறோம். அதாவது இந்தியாவின் கடைக்கோடி பகுதி, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவில் வாணிபம் நடந்துக்கிட்டு இருந்த ஒரு பகுதி இந்த நகரம். ஒரு சிறிய நகரம், மக்கள் வந்து நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு நகரம். ஒரே நாள் ராத்திரி எல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரே நாள் ராத்திரியில் மாறின ஒரு நகரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்து ஒரு புயல் வருது. அந்த புயலில் வந்து கிட்டத்தட்ட இந்த தனுஷ்கோடி நகரமே வந்து காணாமல் போயிருச்சு. எஞ்சி இருக்கிறது வந்து சின்ன ஒரு தேவாலயம், போஸ்ட் ஆஃபீஸு, ரயில் நிலையம், பள்ளிக்கூடம், இப்படி சில கட்டிடங்கள் மட்டும்தான் மிஞ்சுது. மற்றபடி ஒரு நகரமே அழிஞ்சு போகுது. பாம்பன் பாலத்தில் ரயில் கவுந்து போகுது. அதில் நானூறு பேருக்கு மேலே இறந்து போயிடுறாங்க. பாம்பன் பாலம் துண்டிக்கப்படுது. கிட்டத்தட்ட இந்த புயல் காத்துனால இந்த பகுதியில் மட்டும் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. இப்படி மிக மோசமான அழிவை சந்தித்த ஒரு நகரமாக இந்த நகரம் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் இந்த நகரம் வந்து இந்த தனுஷ்கோடி பகுதி வந்து வாழ தகுதியற்ற நகரம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுருச்சு. ஆனாலும் இன்றைக்கும் இந்த நகரத்தை நம்பி மீனவ குடும்பங்கள் இருக்காங்க. இங்கே வந்து இது வந்து ஒரு சுற்றுலா பகுதியாக வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எஞ்சி இருக்கிறது இந்த கட்டிடங்கள் மட்டும்தான். ஒரு சோகமான ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு இன்னைக்கு வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல இன்னும் எஞ்சி இருக்க கட்டிடங்களை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னென்ன கட்டிடங்கள்லாம் எஞ்சி இருக்குது அப்படின்றத வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் போர்டை பாருங்கள். தனுஷ்கோடி ஓல்டு சிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று இருந்திருக்கு. ஆட்டோமேட்டிக் வாட்டர் ஊத்து நீர் இருந்திருக்கு. ஃப்ளோட்டிங் ஸ்டோனு அதாவது மிதவைக்கல் இருந்திருக்கு. ராமர் டெம்பிள் கோவில் இருந்திருக்கு. சர்ச்சு, இது வந்து ஹவுஸ் அண்ட் டெம்பிள், வீடுகள், கோவில், மெடிக்கல் காலேஜ் ஒன்று இங்கே இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேயே மெடிக்கல் காலேஜ்லாம் இருந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம பின்னாடி இருக்கிறது வந்து சர்ச்சு, தேவாலயம். இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் எத்தனையோ வழிபாடு நடந்திருக்கும், எல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து யாரும் இல்லாத ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து பார்க்குற ஒரு இடமா இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் ஒரு புயல். இன்றைக்கி புயலால் சேதமடைஞ்சு மிச்சம் மீதி இருக்கிற சர்ச்சை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க. இப்போ நம்ம வந்து ரயில் நிலையத்துக்கு வந்திருக்கோம். இங்க பாருங்க, இது வந்து ஒரு காலத்தில் ரயில் நிலையம். ஒரு காலம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ரயில் நிலையமாக இருந்தது. அதாவது இங்கேருந்து வந்து இலங்கைக்கு வந்து நம்ம அரிச்சல் முனையிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர், இங்கே இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தனுஷ்கோடியிலேருந்து. கடல் வாணிபம் மட்டும் கிடையாது, இங்கே வந்து ரயில் நிலையம் இருந்திருக்கு. இந்த தனுஷ்கோடியிலேருந்து இலங்கை தலைமன்னார் வரைக்கும் ரயில் பயணம் போயிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் புயல் வந்துச்சு இல்லையா, அந்த புயலுக்கு அப்புறம் இந்த ரயில் நிலையம் வந்து சேதமடைஞ்சு மிச்சம் மீதி இதுதான் பாருங்க. புயலுக்கு அப்புறமான ரயில் நிலையம் இதுதான். இப்போ நம்ம மலையில் நின்றுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இப்போ நின்றுக்கிட்டு இருக்கோமா, இந்த இடம் வந்து ரயில்வே கோட்ரஸாக இருந்த இடமா, புயல்னால டேமேஜ் ஆன பகுதி. இதில் ஒரு இது எழுதியிருக்காங்க பாருங்க, தனுஷ்கோடி டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு அழிந்து போன பழைய கோவில் ரயில்வே நிலையம், ஆஞ்சநேயர் கோயில், ராமர் பூஜித்த இடம், முனியசாமி கோவில் இந்த பக்கம் இருக்குது. இது வந்து ரயில்வே ஸ்டேஷனு, அந்த ரயில் இருந்த இடம் பாருங்க. இதான் பழைய ஃபோட்டோ. மழை பெய்யுது சரியா. ஒரு ரயில்வே ஸ்டேஷனே அழிஞ்சிருக்கு. ரயில் கவுந்தது மட்டும் கிடையாது, ரயில்வே ஸ்டேஷனே அழிஞ்சிருக்கு. இங்கிட்டு சுற்றி இருக்கிறதெல்லாம் இது ஃபுல்லாக ரயில்வே குவார்ட்டர்ஸாக இருந்திருக்கு இந்த இடம் ஃபுல்லாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் டேமேஜ் ஆன இடங்கள்ல இதுவும் ஒன்று. இது வந்து தனுஷ்கோடியில் இருக்க தர்ம முனீஸ்வரர் கோயில், அந்த ரயில்வே குவார்ட்டர்ஸுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த இரண்டு குதிரைகள், ரெண்டு குதிரை இருக்குது. ஒரு நிமிஷம் பேக் கேமரா விட்டுக்கிறேன். ரெண்டு குதிரையோட தர்ம முனீஸ்வரர். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேயே வந்து இருந்த கோவில். அந்த அறுபத்தி நாலுக்கு முன்னாடியே இருந்த பழைய கோவில் இப்போ வந்து புதுப்பிச்சு, இது வந்து புயலில் சேதமடைஞ்சு இருந்த கோவில், இதை வந்து புதுப்பிச்சு வச்சுருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது பாருங்க. இது பக்கத்துலேயே வந்து சிவன் கோயில் இருக்குது. இந்த சிவன் கோயில் வந்து புயலில் சேதமடைஞ்சு தண்ணியோட தண்ணியாக முங்குனது. இது வந்து ராமர் வழிபட்ட சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிவன் கோயிலை வந்து பு எடுத்து வச்சு கட்டியிருக்காங்க இப்போ. இப்படி வந்து தனுஷ்கோடியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு முன் அறுபத்தி நாலுக்கு பின் அப்படின்ட்டு நிறையா பிரிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ் இருந்திருக்கு, சர்ச்சு இருந்திருக்கு, ரயில் நிலையம் இருந்திருக்கு, கோவில் இருந்திருக்கு, வீடுகள் இருந்திருக்கு. இது எ இது அத்தனையும் ஒரே ராத்திரியில் அப்படியே அடிச்சுட்டு தண்ணிக்குள்ளே போயிருச்சு. மனித வாழ்வு அப்படின்றது நிலையானது இல்லை அப்படின்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் இந்த தனுஷ்கோடி தான். உயர்ந்த மாளிகை இருக்குது, காசு பணம் நிறையா இருக்குது, செல்வம் இருக்குது அப்படின்னு ஆடக்கூடாது. ஒரே நாள் ராத்திரி என்ன வேணால் நடக்கலாம். அப்படி நடந்ததில் ஒரு முக்கியமான நகரம் இந்த தனுஷ்கோடி. இந்த தனுஷ்கோடிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும் எத்தனை இழப்புகள், எத்தனை துயரங்கள், எவ்வளோ பெரிய வரலாற்று சம்பவம் அப்படின்ட்டு. இப்படி நடந்த ஒரு ஒரு இது. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக நிறையா பேருக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது இந்த தனுஷ்கோடி. இழந்தாலும் பல மக்களுக்கு ஒரு நம்பிக்கையாக திகழ்ந்துகிட்டு இருக்கு இந்த தனுஷ்கோடி நகரம். கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரம் பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்ல இந்த தனுஷ்கோடியும் ஒன்று. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.